அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லைமணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கமலஹாசனுக்கு மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுக்கு எம்பி பதவி கிடைக்குமா கிடைக்காதா ஒன்று. அப்புறம் வந்து சமீபத்தில் சி ஓட்டரும் இந்தியா டுடேயும் சேர்ந்து சேர்ந்து எடுத்த சர்வே எப்படி என்ன சொல்லுது. அடுத்து வந்து கஞ்சா கருப்பு போரூர் ராம் போரூர் கவர்மெண்ட்டு ஜிஹெச்சில் போய் டாக்டர் இல்லைன்னு போட்ட பேட்டி. அப்புறம் சேலம் ஆத்தூர் பக்கம் சேலம் பக்கம் ஆத் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் பள்ளியில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை. அப்புறம் வந்து காவல்துறை போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையர் மீது பாலியல் குற்றச்சாட்டு. இவ்வளோ வந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். வணக்கம். செய்திகளை விரிவாக பார்க்கலாம். அதாவது சென்ற ரா லோக்சபா தேர்தலில் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து திமுகவுடன் கூட்டணியில் இருந்தது. ஆனால் அவர்கள் கேட்ட தொகுதி கிடைக்கவில்லை என்றவுடன் ஒரு தொகுதி மட்டும் தருவதாக சொல்லியிருந்தார்கள். அந்த தொகுதி கிடைக்கவில்லை என்றவுடன் கமலஹாசன் அவர்கள் வந்து போட்டியிடவில்லை, அதுக்கு பதிலாக ராஜ்யசபா எம்பி சீட்டு ஒன்று கொடுத்துருங்க அப்படின்ட்டு பேசியதாகவும் அதுக்கு திமுக தலைமை ஒத்துக்கொண்டதாகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது இன்னும் ஒரு சில மாதங்களில் வைகோ அவர்களின் பதவி க காலியாகிறது, ராஜ்யசபா எம்பி பதவி காலியாகிறது. அந்த இடம் அந்த ஒரு இடத்துக்கு ஏகப்பட்ட பேர் போட்டியிட்டு இருக்காங்க. அதில் கமலஹாசன் இருக்கிறாரு. அதுக்காக கமலஹாசன் வந்து அந்த இடம் வேணுங்கிற சம்மந்தமாக அமைச்சர் சேகர் பாபு போய் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உள்துறை அது மட்டும் இல்லாமல் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி அவர்களையும் போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு ரெண்டு பேர்ட்டையும் வந்து வலியுறுத்திட்டு வந்திருக்கிறாருன்னு செய்தி வெளியே வருது. அது வந்து எப் எப்படி நடக்க போகுதுன்னு போக போக பார்ப்போம். அடுத்தபடியாக மிக முக்கியமான சர்வே ஒன்று வந்து இந்தியா டுடே சி ஓட்டர்ஸும் சேர்ந்து எடுத்துருக்குறாங்க. அதில் வந்து திமுகவுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடத்தினா திமுகவுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் இது நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபத்தி மூணு சதவீதமும் இவர் எடப்பாடி கட்சிக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து இருபது சதவீதமும் வந்து வாக்கு உள்ளது என்று ஒரு ரீசெண்டாக சர்வே எடுத்துக்கிறாங்க. அது வந்து உண்மைதான். திமுக வந்து அப்படி கூட்டணி வந்து அப்படி கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறதுனால அது வந்து சாத்தியம்தான் அவங்களுக்கு. மற்றபடி அதிமுகவும் பிஜேபியும் த கூட்டணி வைக்காமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களோட ஓட்டு வந்து இந்த சதவீதம் இருக்குது, இப்போ வச்சா கூட இவ்வளோ சதவீதம் ஓட்டு வரும் எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தல் வச்சா அப்படின்ட்டு தகவல் வெளியே வந்திருக்குது. இது அடுத்தது முக்கியமான இது. அடுத்தால வந்து போரூர் ராமச்சந்திரா சாரி ராமச்சந்திரா இல்லை போரூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்து கஞ்சா கருப்பு வந்து தன் மனைவி உடம்பு சரியில்லைன்ட்டு போயிருக்கிறாரு. போன இடத்துல வந்து அன்றைக்கி வந்து தைப்பூசம், டாக்டரே இல்லை, ஒரு டாக்டர் கூட இல்லை அப்படின்னு அவர் பேட்டி எடுத்திருந்தார், பத்திரிகைகளுக்கு பேட்டி அளித்திருந்தார். அது சம்பந்தமாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நேற்றுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இல்லை, அந்த நேரத்தில் வந்து மேயர் பிரியா வந்து அவர் சொன்ன உடனே அதில் தலையிட்டு பார்த்துருக்குறாங்க. அதில் வந்து இத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, அவர் சொல்கிறது பொய் அப்படின்ட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்து இதுக்கு மேலே கஞ்சா கருப்பு பேசுனா அது அவருக்கு தான் பாதிப்பு அப்படின்னு லைட்டாக ஒரு மிரட்டலையும் தூக்கி போட்டிருக்கிறாங்க. இது வந்து அடுத்த செய்தி. அடுத்தபடியாக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த திமுக ஆட்சி காலத்தில், அது இந்த கடந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பள்ளி குழந்தைகள் சிறுமியருக்கு வந்து பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு புகார் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஏழாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவிக்கு வந்து அந்த அதே பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியே வந்தது. இந்த தகவல் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வந்து இது இரு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் நடந்தது. அது சமீபத்தில் அந்த தகவல் வெளியே வந்திருக்கு. அந்த தகவல் வெளியே வராததுக்கு காரணம் வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஜோதி என்ற பெண்மணி தான் காரணம். அவர் திமுகவை சேர்ந்தவர். அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம அதை வந்து நிறுத்தி வச்சிருந்தார் அப்படின்னு ஒரு புகார் எழுந்திருக்கு. ஏற்கனவே திமுகவுக்கு யார் அந்த சார் பிரச்சனைன்னு முடியாமல் இருக்கும்போது இப்போது யார் அந்த மேடம் அப்படிங்கிற அடுத்த பிரச்சனை வந்து கிளம்பிருச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னா, சரி பள்ளி குழந்தைகள் தான் எப்படின்னா காவலர்களுக்கே போ காவலர்களுக்கே எந்த விதமான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவுது. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து காவல்துறை துணை ஆணையர் திரு மகேஷ்குமார், போக்குவரத்து பிரிவு துணை ஆணையர் மகேஷ்குமார் அவர்கள் மீது ஒரு பாலியல் புகார் கொடுத்திருக்கிறார். அவர் கீழ் வேலை பார்த்த காவலர். என்னென்னா அவர் எனக்கு வந்து பாலியல் சீண்டல் தான் பண்ணிட்டாங்க, அவர் அது பல நாட்களாக நடந்துகிட்ருக்கு, இது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு மேலதிகாரிகளுக்கு இது பண்ணியிருக்காங்க. அவர் உடனே மேலதிகாரிகள் சட்டப்படி அவருக்கு நான் விசாரித்து சட்டப்படி அவர் மேலே நடவடிக்கை எடுத்துருக்காங்க. இதுக்கு உடந்தையாக இருந்தாருன்னு வெற்றிவேல் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து காரணம் அப்படின்ட்டு அவரை வந்து லாண்ட் ஆர்டர்லேருந்து கண்ட்ரோல் பிரிவுக்கு கண்ட்ரோல் ரூம் பிரிவுக்கு மாற்றியிருக்கிறார்கள். இதுதான் இப்போ நாடு போய்கிட்டு இருக்க நிலமை. யாருக்கும் பொதுவாக பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் நாடு இப்போ இருந்துகிட்டு இருக்குது. பெண்களுக்கு மட்டுமில்லாமல் சிறுமிகளுக்கு, என் சிறுவர்களுக்கு கூட பாலியல் தொல்லை நடப்பதாக சில இடங்களில் ஆசிரியர்களே ஆசிரியர்களே இந்த செயலை செய்து வருகிறார்கள் என்று தகவல்கள் வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் இந்த மாதிரி நடந்திருக்கலாம் இந்த ஆட்சி காலத்தில். இதை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் என்ன பண்ண என்ன பண்ணுகிறாருன்னு தெரியல.
இதை வந்து எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு மற்ற எதிர்க்கட்சிகள் வந்து உணர்த்திகிட்டு இருக்கு. போக போக பார்க்கலாம். இதோட இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவதற்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.